பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் 27. காரிலிருந்து இறங்கிய ஜோதி வேணியின் முன் வந்த அரசு வாங்கம்மா என அழைத்து வரவேற்றார். பிறகு உள்ளே அமர்ந்திருந்த அண்ணியிடம் நல்லா இருக்கீங்களா அண்ணி என விசாரித்தார். நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன, உங்களை எல்லாம் பார்க்கும்போது தான் கூடுதல் மகிழ்ச்சியா இருக்கேன் என சிரித்தவர் தமையனிடம் ஆமாண்ணா, இதுல யாரு என இழுத்தார். மணமகள் யார் என்ற குழப்பத்தில் நான் இல்லைங்க, இவளே தான் கல்யாண பொண்ணு என வேணி தானாக முன்வந்து சொல்லவும் நிலவன் அடி பலமா விழுதா வேணி என கேட்டவாறு சிரித்தான். ஆமாண்ணா, இப்பவே எப்படின்னா இன்னும் உங்க ஊருக்குள்ள போனா ரொம்ப இருக்குமோ? பேசாம இவளோட நெற்றியில் எழுதி ஒட்டிடுவோமா நான் தான் கல்யாண பொண்ணுன்னு? ஏன் நீங்க நான் தான் பொண்ணு தோழின்னு எழுதி ஒட்டிக்க வேண்டியதானே என்றான் இனியன் நக்கலாக. இப்பொழுது ஜோதி மென்மையாக சிரித்தாள். நீ எதுக்கு சிரிக்கிறப்ப, அடங்குடி, நான் இப்படியே ரிட்டர்ன் பஸ் ஏறி போயிடுவேன் சொல்லிட்டேன், ஏதோ நிலவன் அண்ணாக்காக பார்க்கிறேன் என இனியனை திட்டுவதற்கு முடியாமல் ஜோதியை முறைத்தாள். சரி விடுமா, அவன் இப்படிதான் எதையாவது லூசுத்தனமா பேசுவான், நீங்க போய் அந்த காரில் ஏறுங்க. மருமகளே, நான் தான் உங்க சின்ன மாமனார் என்றார் அரசு ஜோதியிடம். எதை நான் லூசாப்பா? ஒரு ஏசிபியை பார்த்து லூசுன்னு சொல்றீங்க, எல்லா நேரம். டேய் வாடா, அந்த லக்கேஜுகளை மாத்தி பார்சல் பண்ணி விடுவோம் இந்த அரை டிக்கெட்டை அண்ணியோட என கார் டிக்கியை நோக்கி நடந்தான் இனியன். நிலவன், ஜோதி நீயும் வேணி அப்பா கூட அந்த காரில் வாங்க என்றான். ஏன் என கேட்டாள். துரை நீ போ, நான் சொல்றேன் என்று கூறிவிட்டு, அது ஒண்ணுமில்ல ஜோதிமா, எங்க அம்மா இந்த ஊராளு, சில விஷயங்களை மாத்திக்க மாட்டாங்க. இப்ப நீயும் நிலவனும் ஒரே காரில் போனா அவ்வளோதான், அவங்கள சமாளிக்க முடியாது, அதான் இந்த ஏற்பாடு. நீங்க போய் உட்காருங்க, லக்கேஜ் மாத்தி வைக்கட்டும் என்றார். ம் என ஜோதி நகர வேணி, ஏய் யாரடி அந்த பாட்டி? நிலவன் அப்பத்தாதான். ம் தெரியுது, ஆனா சமாளிப்பது ரொம்ப கஷ்டமோ என்றாள் கொஞ்சம் பதட்டமாக. கொஞ்சமில்ல, ரொம்பவே, வாங்க புரியும், அங்க போயிட்டா எந்த பஸ்ஸும் ஏற முடியாது என சிரித்தான் இனியன். வேணி மனதில் இவன் வேற அப்பப்ப இடையில் புகுந்துடுறான் என முகத்தை சுளித்தாள். டேய் நீ போடா என நிலவன் அதட்ட இனியன் நகர்ந்தான். ஜோதிக்குமே கொஞ்சம் பயமாக இருந்தது. வேணி காரினுள் முதலில் ஏறி அமர்ந்தாள். ஜோதி அடுத்த நகர போக அவளின் கையை பிடித்து கார் பக்கவாட்டுக்கு இழுத்தவன், ரிடில் அங்க போயிட்டா தாலி கட்டுறதுக்கு முன்னாடி உங்கூட பேசவே அப்பத்தா தடை போட்டு விடும். ஸோ நீ எப்பவுமே போனை கையிலேயே வச்சுக்கோ, பயப்படாத சரியா, நான் இருக்கேன், தைரியமா இரு, மேக்சிமம் ஸ்மைலிங் ஃபேஸோட இரு, ஓகே என்றான். அவளிற்கு பதட்டமாக, எனக்கு பயமா இருக்கு நிலவா என அவளையும் மீறி கூறினாள். அவளின் கையை அழுத்தியவன் திரும்பி தந்தை சித்தப்பாவை நோக்கினான். அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். எதுக்கு பயப்படுற, அப்பதான் நல்லவங்க தான், ஆனா சில பழக்க வழக்கங்களை மாத்தாம ஃபாலோ பண்ணுவாங்க, மற்றபடி பிரச்சனை இல்லை என கையை இறுக்கி தைரியம் அளித்தவனை பிரிய மனமே வரவில்லை பேதை அவளிற்கோ. காரணம் அவளின் மனம் ஏதோ பயப்பந்து உருண்டது போல் உணர்வை கொடுத்தது.
ஓகேவா? ம், சிரிச்சிட்டு சொல்லுடி என்றான் வேகமாக. அவளோ அவனின் தீயில் முறைத்தாள். யா, this is good. உன் பாஷையில் இதுதான் சிரிப்பு. அதாவது எனக்கு மட்டும். மற்றவங்க முன்னாடி இப்படி முறைச்சி வைக்காத, விபரீத ஆயிடும் என சிரித்தவனை ரசிக்காமல் இருக்க முடியவில்லை அவளால். லேசாக புன்முறுவல் வர ம் என்றாள். அப்பாடா, இந்த சிரிப்பிற்கு எப்படியெல்லாம் தவள வேண்டி கிடக்கு. ஆனாலும் முறைக்கும் போதுதான் அழகா இருக்க. சரி போய் உட்காரு என மீண்டும் கையை அழுத்தி விட்டு விடுவித்தான். ஜோதியின் மனமானது சிறிது சாந்தமாக காரினுள் ஏறி அமர்ந்தாள். புடிக்கல புடிக்கலன்னு சைலண்டா போய் ரொமான்ஸ் பண்ணிட்டு வராங்க கடவுளே என நக்கலடித்தவாறு வேணி கூறவும், ஏய் அங்க போனதும் அவங்க அப்பத்தா நிலவன் கூட பேச விட மாட்டாங்களாம், அதான் போனை கையிலேயே வச்சுக்கோன்னு சொன்னார் என்றாள் இதழ்களை சுளித்தவாறு. ம், நம்பிட்டேன். ஆமா, அந்த அப்பத்தா வில்லியா இருப்பாங்களோ? எல்லாரும் கொடுக்குற எஃபெக்ட் பார்த்தா அப்படிதான் தெரியுது. நேர்ல தான் பார்க்க போறோமே, அப்ப கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. ம். துரை வந்து முன்னிருக்கையில் அமர்ந்ததும் காரை ஸ்டார்ட் செய்தான் டிரைவர். அரங்கபுரம் இது துரையின் பூர்வீகமான கிராமம். 100 வீடுகளை கொண்ட சிறிய கிராமம் என்றாலும் அந்த ஊரிற்கு என பள்ளிக்கூடம், பிள்ளையார் கோவில், ஊரின் அருகாமையில் குலதெய்வம் கோவில், ரேஷன் கடை என அத்தியாவசிய சிறப்புகள் உண்டு. அந்த ஊரின் ஆரம்பமே ஒரு ஆலமரம்தான். மெயின் ரோட்டில் செல்லும் பேருந்துகளுக்கு அதுவே அடையாளம். அந்த ஆலமரத்தின் அருகே இருக்கும் தார் சாலையின் வழியாக முதலில் இனியன் ஓட்டி செல்லும் கார் நுழைந்தது. அடுத்து துரை அமர்ந்திருந்த கார் பின்தொடர்ந்தது. சுற்றிலும் சுவர் எடுக்கப்பட்டு நடுவில் இரும்பு நுழைவாயில் காட்சியளித்தது. இனியன் கார் முன்னால் சென்ற அரசு வெளியில் ஆக்டிவா பைக்கை நிறுத்திவிட்டு இறங்கி போய் கேட்டினை திறந்து விட்டார். இரு கார்களும் அடுத்தடுத்து உள்ளே நுழைந்தது. இரு விதமான அமைப்பில் இருந்த வீட்டின் வாசல் முன்னே கார்கள் நிறுத்தப்பட்டது. முன்னால் புதுமையாக தெரிந்த வீடு பின்னால் பழமையின் அமைப்பில் காட்சியளித்தது. இரண்டும் ஒட்டிய அமைப்பு. வாசலில் இருந்து பார்த்தால் போதும், கதவுகள் திறக்கப்பட்டிருப்பின் பின்னால் வரை தெரியும். ஓடுகள் பொருந்திய அமைப்பு பின்னாலும் கான்கிரீட் கொண்ட மாடி அறையின் அமைப்பில் முன்னாலும் எடுக்கப்பட்டிருந்தது. அரசு அம்மா அம்மா என அழைத்தவாறே கடைசியில் இருந்து வாயிலிற்குள் நுழைந்தார். என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா? இந்த வந்துட்டேன். இந்த வேலையை இவளுங்க கிட்ட சொல்லிட்டு அங்க நான் வந்து நிக்கணும்னு நினைச்சிட்டே வேகப்படுத்தினா இவளுங்க மண்டையில் நான் சொல்ற வேலை ஏறல, போ வாரேன் என்று அந்த வயதானவர் தலைமுடிகளை தட்டி கோதியவாறு இரு பகுதிகளாக பிரித்து பிறகு முடித்து உள்பக்கமாக சொருகினார். வாசலினை நோக்கி கால் தடங்களை வேகமாக தூக்கி நடந்தார் பிச்சையம்மா. கருப்பு என்பதும் ஒரு நிறம். அந்தளவில் பிச்சையம்மாவின் முகம் கருமையான அழகில் ஜொலித்தது. அதன் மற்றொரு காரணம் வயதிற்கே உரிய நரைமுடிகள். சிலருக்கு நரைமுடிகள் முழுமையாக வந்துவிடும். அந்த பட்டியலில் பச்சையம்மாவும் இடம் பிடித்தார். ஆம், முகத்தில் கருமையும் தலையில் வெண்மையுமான தோற்றத்தில் பார்க்கவே கம்பீரமாக தெரிவார். அனைவரும் காரிலிருந்து இறங்கி வாசலிற்கே வர பிச்சை நடையிலேயே அங்கு போய் நின்றார். இனியன் நிலவன் இருவருமே அப்பத்தா என்ற அழைப்புடன் ஓடி வந்து கட்டிப்பிடித்தனர் பிச்சையை. ஏ மவராசனுங்க வாங்கப்பா, என பேரன் இருவரின் கன்னங்களையும் தடவி தலையின் இருபக்க நெற்றியிலும் நெட்டி முறித்து கொண்டார் அப்பத்தா. பத்திரமா வந்து சேர்ந்துட்டீங்களா? ராம் முழுசும் நெத்தி போட்டு தூக்கம் இல்ல எனக்கு, பிள்ளைங்க நல்லபடியா வந்து சேரணும்னு என ஆசையாக பேசினார் அப்பத்தா பேரன்களிடம். என்னம்மா பேரனை பார்த்ததும் என்னைய மறந்துட்ட போல என துரை தாய் முன்னே வந்தார். அது எப்படியா மறப்பேன், நான் பெத்த மவராசன, நல்லா இருக்கியா ஐயா என அடுத்து மகனை கொஞ்சினார். நல்லா இருக்கேம்மா என தாய் கையை பிடித்து ஆறுதல் கூறினார் துரை. பின்னால் சற்றே தள்ளிதான் நாகா, ஜோதி, வேணி நின்றார்கள். ஏனுங்க மேடம், இதான் நீங்க சொன்ன பசுமாடு கண்ணுக்குட்டி பாசமா என மெல்ல கேட்டாள் வேணி நாகாவிடம். ஆமா ஆமா இதேதான். ஆனா பாருங்க மேடம், அவங்க தான் மாடு, கண்ணுக்குட்டி உங்க கண்ணுக்குட்டியும் அங்க நிக்கிறாரே, ரொம்ப பாசமோ என முக்கியமாக கேட்டாள் வேணி. அவளோட கையை பிடித்து அழுத்தினாள் ஜோதி. இந்த ஊருக்கு வந்துட்டாலே என் கண்ணுக்குட்டிக்கும் கண்ணு தெரியாதுதான் என்றார் நாகா சாதாரணமாக. அதற்குள் அப்பதா எங்க உன் பொண்டாட்டி என நாகாவை கேட்டு மகனிடம் நீட்டி முழக்கினார். நிலவன் அம்மாவும் வந்திருக்காங்க அப்பத்தா என்றான். மாமியாவும் ஆவாது, அவ பெத்த மவனும் ஆவாது. ஆனா என் மவன் மூலமா பிறந்த நீ மட்டும் இனிக்குது, எல்லாம் என் மவன் கொடுக்குற இடம் என புரிந்து தள்ளினார் அப்பத்தா. மேடம் உங்களை தான் தேடுறாங்க போங்க என்று வேணியிடம். அவங்க ஒன்றும் என்னைய தேடல, மவன்கிட்ட என்னைய பத்தி சொல்லி ஏத்தி விடுறாங்க. ஏன்னா அந்த கண்ணுக்குட்டிங்க மாதிரி நான் போய் கொஞ்சல அதான் என நாகா முகத்தை சுழித்தவாறு கூறினார். ஓ, மாமியார் ஜாப் பாக்குறாங்களா? இது எல்லாம் ஒண்ணுமே இல்லை, இன்னும் இருக்கு பாருங்க. உங்க சார் இப்ப திரும்பி பாப்பாரு பாரு, நான் வந்து அங்க நிக்கணும்னு. அப்படி சார் பார்த்தா நீங்க போவீங்களா? வேற வழி, போய் தொலையணும், இல்லைன்னா உன் சார் அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி முகத்தை வச்சுப்பார் என நாகா முடிக்கவும் துரை மனைவியை பார்க்கவும் சரியாக இருந்தது. நாகா முன்னே சென்று நிலவன் பக்கத்தில் நின்றார். என்ன நல்லா இருக்கீங்களா என பேரளவில் கேட்டவாறு. வருஷம் போனாலும் வயசு மட்டும் மாறலடா உன் பொண்டாட்டிக்கு. அங்க என்ன வேலை, மாடை புடிச்சு கட்ட போறாளா, விறகடுப்புல சமைக்க போறாளா, இல்ல துணியை தான் அடிச்சு துவைக்க போறாளா? என் மவன் எல்லா சொகுசையும் செஞ்சு வச்சிருக்கான். ஆனா அவனுக்கு சோறு பொங்கி போட முடியாம துரத்தி விட்டுட்டு ஆடாம அசையாம இருந்தா புது பொண்ணு தானே. நான் நல்லா இருக்கேன்டிமா, நீ எப்படி இருக்க என இழுத்து நிறுத்தியவரை வேணியும் ஜோதியும் அசந்து போய் பார்த்தனர். நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டது ஒரு குத்தமாடி என வேணி உதட்டினை பிதுக்கினாள். ஆமா வேணி, நிலவன் அம்மா பாவம்தான் போல என்றாள் மெல்ல. ஏய், அவங்களும் மாமியார் தான் உனக்கு. தெரியும், ஆனா இந்த அப்பத்தா அளவுக்கு இல்லதான் வேணி. நாகா எதையும் காதில் வாங்காமல் அருகில் நின்ற வீட்டு வேலை செய்யும் ரோசாவுடன் பேச சென்றார்.
அம்மா, நிலவன் கட்டிக்க போற பொண்ணை பார்க்காம என்ன பேசிட்டு இருக்கீங்க என திரும்பி அவர்கள் இருவரையும் அருகில் வருமாறு கை காட்டினார் அரசு. ஜோதி வேணி இருவருமே நடந்து வந்தனர். அப்பத்தா இருவரையும் பார்த்து கண்களை சுருக்கினார். வேணி, ஏய் நீ முன்னாடி போடி, யாரு பொண்ணுன்னு கழுவி கழுவி ஊத்திடும் போல என்றாள் மெல்ல. ஜோதி முன்னால் வரவும் துரை, அம்மா இதான் கல்யாண பொண்ணு, பேரு மாணிக்க ஜோதி என அறிமுகப்படுத்தினார். அத்தியாயம் 28. ஜோதியை நோட்டமிட்ட அப்பத்தா, பொண்ணுக்கு மூக்கு பெருசுதான், பார்க்க உன் பொண்டாட்டி மாதிரி கொஞ்சம் வெளுத்தாப்புல இருக்கான்னு மவனுக்கு பார்த்துட்டியா? ஆனா என் பேரனுக்கு தான் பொருத்தமா தெரியல என்றார் பட்டென்று. ஜோதி ஓர பார்வையில் நிலவனை நோக்கினாள். ஐயோ அப்பத்தா, எப்படியோ இந்த வீடு வர கூட்டிட்டு வந்துட்டேன், அவளை ஓட வச்சிடாத என மனதிற்குள் நொந்தான் நிலவன். நிலவா, நீயே பெரியம்மா மாதிரி இருக்கேன்னு நம்ம சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த அப்பத்தா அண்ணிய பெரியம்மா மாதிரின்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு பொருத்தம் இல்லைன்னு சொல்லுது, உனக்கு சங்கு ஊத்திட்டு தான் விடும் போல என சிரித்தான். அடே, அதான் எனக்கும் மனசுல ஓடுது. அம்மா ஜோதி ஆசிர்வாதம் பண்ணுங்க என கண்களை காட்டினார் ஜோதியிடம் துரை. ஆசிர்வாதம் பண்ணுங்க பாட்டி என அப்பத்தா காலில் விழுந்து வணங்கினாள். நல்லா இரு ஆயா, எழுந்திரு என்றவர் வீட்டுக்குள் அழைத்து சென்றார் ஜோதியை. அனைவருமே உள்ளே சென்றனர். நாகா மகனிடம், என்னடா வந்ததும் அப்பனும் மகனும் அப்படியே பாசம் மழையா கொச்சிங்க, பாத்தியா கிளவி வந்ததும் எப்படி பேசுதுன்னு என்றார். அம்மா ஒரு வாரம்தான் உங்க செல்ல மகனுக்காக ஓகே என கொஞ்சினான். ஏதோ உனக்காக தான். மெல்ல தாயிடம், உண்மையை சொல்லுங்க, எனக்காகவா இல்ல அப்பாக்காகவா என கேட்டு சிரித்தான். ரெண்டும் ஒண்ணுதானே எனக்கு, வந்து தொலை, அந்த கிளவியை விட நீ படுத்துறடா என முன்னால் நடந்தார். ஜோதியை பார்வையால் அளவிட்ட அப்பத்தா, பார்க்க அமைதியா அடக்கமாதான் இருக்க, என் மவன் பார்த்த பொண்ணு நீ, ஆனாலும் மூஞ்சில ஒரு செந்தொழி பிள்ளையே, இப்படி மூஞ்சியை வச்சுக்கிட்டா புது பொண்ணை பார்க்க வரேன்னு வரவெல்லாம் கதை கட்டி விட்டுருவாளுக, கொஞ்சம் சிரிச்ச முகமா இரு. ஆமா எல்லாரும் ஒன்னாவா வந்தீங்க என அவரின் முகம் கடுமையாக மாறியது. அது எப்படிமா வருவோம், நானு ஜோதி அவளோட தோழி, அது அந்த பொண்ணு பேர் வேணி, ஒரு காரில் வந்தோம், இவங்க 3 பேரும் தனியா வந்தாங்க என சமாளித்தார் துரை. அதான பார்த்தேன், என் மவனுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுக்கணுமா என்ன? ஆமாயா, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒன்னா போறதோ வரதோ பேசுறதும் கூடாது சொல்லிவிட்டேன். நிலவா, மாடியில் இருக்கிற உன் அறைய சுத்தம் பண்ண சொல்லிட்டேன், சின்னவனோடு படுத்துக்கோ, அப்புறம் துரையும் அந்த மகாராணியும் கீழே இருக்க அறையில் தூங்கட்டும் என்றார். சரியப்பதா என்றார் நிலவன். அம்மா அப்ப இவங்க எங்க படுப்பாங்க என துரை ஜோதி வேணியை கை காட்டி கேட்டார். அந்த பொண்ணுக்கு இடம் ஒதுக்க சொல்றேன், சோதி என் கூட தூங்கட்டும் என்றார் முடிவாக. வேணி மனதில் சோதியா என யோசித்தாள். ஓ ஜோதி சோதியா, ரைட்டு, சோதி மாட்டுனுச்சு அப்பத்தா கிட்ட என சிரித்தாள். நாகாவிற்கு புரிந்தது நிலவனுடன் பேசாமல் இருப்பதற்கு கிழவி அவளை அவருடன் தூங்க வைக்குதுன்னு.
துரை மறுப்பு சொல்லாமல் சரிம்மா என்றார். ஜோதிக்கு தான் ஒரு மாதிரி தலை சுற்றியது. எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று எண்ணியபடி நிலவனை நோக்கினாள். அவனோ கண்களால் ஆறுதல் கூறி போன் பண்ணு என சைகை செய்தான். அப்பதா சோதி நீ வா என் கூட என ஜோதியை அழைத்து கொண்டு நடந்தார் பின்பக்கம் இருந்த அறையை நோக்கி. அப்பதா ஜோதியை அழைத்து கொண்டு போய் அவர் அறையை காட்டினார். இதுதான் என் அறை, நீ இங்க தங்கிக்கோ கல்யாணம் முடியும் வரை என கூறிவிட்டு பையை ஓரமாக வைக்க சொன்னார். அவளும் தனது பையை ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு சுற்றி பார்வையை சுழற்றினாள். விசாலமான அறை இல்லை, ஆனா இங்க நல்ல காத்தோட்டம் இருக்கும். அதனாலதான் முன்னாடி பக்கம் மாடி வீடு போட்டாலும் பின்பக்கம் பழைய வீட்டை இடிக்க விடல சோதி. இந்த பழைய வீடு நானும் நிலவன் தாத்தாவும் வாழ்ந்த வீடு. நல்லா இருக்கு பாட்டி என்றாள் மெல்ல. நல்லா இல்லாம எப்படி போகும்? பக்கத்துல வேப்ப மரம் இருக்கு, அந்த ஜன்னல் வழியா காத்து சிலு சிலுன்னு வரும், போய் பாரு என கட்டிலில் அமர்ந்தார். அது ஒரு ஆள் மட்டும் படுக்கும் வகையிலான கட்டில். ஜோதிக்காக மற்றொரு கட்டில் அதே போல் போடப்பட்டிருந்தது. ஜோதி ஜன்னல் ஓரமாக சென்று நின்றாள். அப்பத்தா சொன்னது போல் இதமாக இருந்தது. கண்களை மூடி அனுபவித்தாள். ஆமா, துரை சொன்னா உன்னை பெத்தவங்க ஏதோ துப்பாக்கி சூட்டில் செத்துட்டாங்கன்னு, வேற யாரும் சொந்த பந்தம் இல்லையா? சட்டென கண்களை திறந்தாள் அவள். துரை ஏற்கனவே அனைவரிடமும் இப்படிதான் சொல்லியிருக்கேன் என சொல்லிவிட்டார். தன் நண்பன் பொண்ணுதான் ஜோதி. அவர்கள் ஒரு துப்பாக்கி சூட்டில் இறந்துவிட்டதாகவும் நிலவனுக்காக ஏற்கனவே பேசிய பொண்ணுதான் எனவும் ஒரு கதையை கூறியிருந்தார் துரை தாய் தம்பியிடம். மற்றபடி இனியனும் நிலவன் குடும்பம் மட்டுமே ஜோதி யாரென்று அறிவர். ஆமா பாட்டி, யாரும் இல்ல என்றாள் பொதுவாக. துரையிடம் பொய் சொல்ல வேண்டாம் என்றுதான் கூறியிருந்தாள் ஜோதி. ஆனால் இப்பொழுது வேறு எதுவும் சொல்ல இயலாது என அவளை சமாதானம் செய்திருந்தார் துரை. சரி வா, இதான் உன் அறை. கல்யாணம் முடியும் வர என் பேரன் கூட பேசக்கூடாது. அவன் ஆம்பளை புள்ள, நீ தான் சூதானமா இருக்கணும், புரியுதா? சரி பாட்டி என தலையை அசைத்தாள். மனதில் பாட்டி இதை சொல்லதான் கூட்டிட்டு வந்திருப்பாங்களோ என எண்ணிக்கொண்டாள். அவள் எண்ணம்தான் உண்மையுமாகும். நிலவன் எங்கப்பா கூட்டிட்டு போது அப்பத்தா என கேட்டான். ஆ, அவளை கூட்டிட்டு போய் அவிச்சு திங்க போறாங்க, ஓடி காப்பாத்துடா என முறைத்தார் நாகா. அம்மா என முகத்தை சொல்லித்தான் நிலவன். பெரியம்மா இருக்குமோ என கிண்டல் செய்த இனியனிடம் வேணி, இது என்ன புது கதையா இருக்கு சார் என கேட்டவாறு துரையை பார்த்தாள். வேணி, அம்மா அவங்க ரூம்க்கு கூட்டிட்டு போறாங்க என்றார் துரை. வேணி, இவன் அப்பத்தா உன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போய் இந்த வீட்டு புராணத்தை ஒப்பிக்க போகுது, உன் ஃப்ரெண்டும் பலியாடு மாதிரி பின்னாடியே போறா என்றார் நாகா. ஏனுங்க மேடம், அந்த ஜாப் உங்களோடது இல்லையா என அந்த முக்கிய கேள்வியை கேட்டாள். அதை உன் சார் கிட்ட சொல்லு, இந்த வீட்டில் இன்னும் பிச்சையம் ஆட்சி தான் நடக்குது, எனக்கெல்லாம் அந்த பதவி வேணாம், இந்த வீட்டுக்கு புராணம் ஒண்ணுதான் ரொம்ப முக்கியம். ரோசா, அந்த பையை எடுத்துட்டு வா என கூறிவிட்டு அவர் அறையை நோக்கி நடந்தார் நாகா. என்ன சார் மேடம் இப்படி சொல்லிட்டு போறாங்க என கேட்டாள் துரையிடம். வேணி, இவளுக்கு என் அம்மாவை கண்டாலே ஆகாது, அப்புறம் எப்படி பேசுவா, விடு. அரசு, வேணிக்கு ஒரு அறைய ரோசா கிட்ட சொல்லி ரெடி பண்ண சொல்லு.
சரிங்க அண்ணா என்றார் அவர். வேணி இங்க உட்காருமா, ரோசா வரட்டும் என கூறிவிட்டு துரையும் அரசுவும் நகர்ந்தனர். வேணியுடன் நிலவனும் இனியனும் அங்கு வந்தனர். அண்ணா, ஜோதியை கொண்டு வந்து நல்லா உங்க அப்பத்தா கிட்ட மாட்டி விட்டீங்க போல, பாவம் அவ. சச்ச, அப்படி இல்லை வேணி, அப்பத்தா பேச்சு தான் கொஞ்சம் டெரரா இருக்கும், ஆனா நல்லவங்க. என்ன இந்த ஊரு பழக்க வழக்கத்தில் ஊறி போய் இருக்காங்க, அதை மாத்த முடியல என்றார் நிலவன். அண்ணி அதையெல்லாம் சமாளிச்சிடுவாங்க நிலவா, அண்ணியோட ஃப்ரெண்டுக்கு தான் கஷ்டமா இருக்கு போல என நக்கல் அடித்தான் நிலவன். யாரு சொன்னா எனக்கு என்ன கஷ்டம், அவ தானே இந்த வீட்டு பொண்ணா மாற போறா, நான் எல்லாம் சுதந்திர பறவை. உங்க அப்பத்தா ஏதாச்சும் சொன்னா அப்புறம் பாருங்க என் பதில என்றாள் வீராப்பாக. நிலவனும் இனியனும் சிரித்தனர். என்னத்துக்கு பல்ல காட்டுறீங்க, பின்னாடி திரும்பி பாரு என்றான் இனியன். வேணி முழித்தவாறே பின்னால் திரும்ப அங்கு அப்பத்தா நின்று கொண்டிருந்தார். அத்தாடி, புலி மாதிரியில முளைச்சிட்டு நிக்கிறாங்க என தானாக சோஃபாவில் இருந்து எழுந்தாள். இந்த பொண்ணு பேர் என்ன சோதி, நீ சொல்லு என அருகில் நின்றவளிடம் கேட்டார் அப்பத்தா. வேணி பாட்டி என்றாள் அவள். வேணியை ஏண்டி என முறைத்தவாறு. வெண்ணி இங்க வா என அழைத்தார் அவர். அவளோ மனதில் கிழவிக்கு நெடில் குரல் வராதோ, வேணி வெண்ணியா என அவர் முன் சென்றாள். இங்க பாரு, இந்த வீட்டுல இப்படி ஆம்பளை புள்ளைகளுக்கு நேரா பொட்ட புள்ள உட்காரக்கூடாது சரியா? அதுவும் மாறாப்பு போடாம நீ போட்டிருக்க இந்த உடுப்போட அறையை விட்டு வெளியில் வரக்கூடாது. உன் கூட்டாளி தானே சோதி, அவ எப்படி உடுப்பு போட்டிருக்கா பாத்தியில, அதே மாதிரி போட்டுக்கோ, மேல தாவணி போட்டு போடு. இந்த இறுக்கமா தொட தெரியிற குழாயெல்லாம் மாட்டாம ஒழுங்கா தொலை புலன்னு உள்ள குழாய மாட்டு. அப்புறம் என இழுத்தவரிடம், இங்க பாருங்க பாட்டி, இதையெல்லாம் இவளுக்கு சொல்லுங்க, அவ தான் உங்க வீட்டுக்கு வரப்போற சொந்தம் என்றாள் வேணி பட்டென்று. ஜோதி வேணி என அழைத்து அவளை அமைதியாக இருக்குமாறு கண்களால் கூறினாள். எனது அவளுக்கு சொல்லவா? இங்க பாரு, என் வீட்டு ரோட்டு வாசல்ல இப்படி எவளாச்சும் போனாலே கூப்பிட்டு வச்சு நாலு வார்த்தையால கொடுத்து கட்டுவேன். நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்க போறவ, நான் சொல்றத கேட்டுதான் இருக்கணும். இந்த டிவியில வரவ மாதிரி எல்லாம் இந்த வீட்டுல கத்த முடியாது. மேல தாவணி போடாம வெளியில் வரக்கூடாது சொல்லிட்டேன். இல்ல என்னை பத்தி தெரியாது, கவனமா இரு என முன்வாசலிற்கு நடந்தார். இனி என் கெக்க பெக்கவென சிரிக்கவும் நிலவன் அவனை அடித்து நிறுத்தினான். தூரமாக போன அப்பத்தா, ஆயா சோதி, அங்க நின்ன வேடிக்கை, உள்ள போ என்றார். ஜோதி நிலவனை பார்த்தவாறு திரும்பி உள்ளுக்குள் நடந்தாள். வேணி, அண்ணா உங்க அப்பத்தா தாவணின்னு சொல்றாங்களே, அதுக்கு நான் எங்க போறது என்றாள் பாவமாக. வேணி, சுடிதார் துப்பட்டாவை தான் அப்படி சொல்றாங்க. ஓ அப்படியா? நிலவன் ஜோதியுடன் பேசுவதற்காக இனியனிடம் கஞ்சாடை காட்டிவிட்டு அந்த இடத்தை காலி செய்தான். அப்படிதான் இப்ப புரியுதா நாங்க ஏன் அப்பத்தா முன்னாடி பமுறம்னு என்றான் இனியன். கமிஷனர், ஏசிபி, டாக்டரையே ஹெச்டாக் மாதிரி அப்பத்தா முன்னாடி ஓடும் போது எனக்கு என்ன, நானும் கம்பெனி தரேன் சார் என்றாள் வெடுக்கென்று.
ஏய், யார ஹச்சுடாகுன்னு சொல்ற? இரு, அப்பத்தாவை கூப்பிட்டு நீ சொன்னதை சொல்றேன் என அப்பத்தாவை அழைக்க திறந்து அவனின் வாயினை தன் கரத்தினால் மூடியவள், ஐயோ சார், உங்க காலில் வேணா விழுறேன், அந்த ஆத்தாவை ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க என அடக்கமாக பணிந்தவாறு கேட்டாள். இனியன் பார்வை அவளின் கரம் இருந்த இடத்திற்கு நகர அதனை கண்டவள் கையை விலக்கி கொண்டாள். அப்ப சரி, சட்டு புட்டுன்னு விழுந்துட்டு போ என கால்களை முன்னே நகர்த்தி சைக்கிளில் காலில் விழுமாறு காட்டினான். வாட்? என்ன வாத்து கோழின்னு நீ தானே சொன்ன காலில் விழுறேன்னு, அப்ப விழு. அது சும்மா ஒரு ஃப்ளோவில் சொன்னது, அதுக்காக முடியாது முடியாது என கழுத்தை நுழைத்து கொண்டாள். ஓ, எங்க அப்பத்தாக்கு நானும் நிலவனும் உயிர், என்ன சொன்னாலும் நம்பும். போய் உன்னை பத்தி எதையாவது சொன்னேன்னு வை, அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கோ. என்ன சொல்லுவீங்க? எனக்கு துரை சார் இருக்காரு சப்போர்ட் பண்ண. நான் சொல்ல போற விஷயத்துக்கு பெரியப்பா சப்போர்ட் எல்லாம் எடுபடாது என சிரித்தான் இனியன். சரி, அப்படி என்னத்தான் சொல்ல போறீங்க? அப்பத்தா அப்பத்தா, அந்த பொண்ணு வேணி என்னைய கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுது, நான் அழகா இருக்கேனாம், என்னைய விட முடியாதுன்னு சொல்லுது அப்பத்தான்னு சொல்லுவேன் என்னை வெக்கப்பட்டு சிரித்தான். ஹலோ ஹலோ, இது என்ன அண்ட புழுக ஆகாச புழுகால இருக்கு ஏஎஸ்பி சார், அதுவும் அந்த அழகு முடியல என முறைத்தாள் வேணி. இல்லையா பின்ன, நான் அழகா இருக்கேன்னு என் பின்னாடி எத்தனை பேர் சுத்துறாங்க தெரியுமா, அந்த லிஸ்டில் உன்னையும் சேர்த்துட்டேன் என புருவத்தை உயர்த்தினான். போதும், முடியல, ஆளை விடுங்க போலீஸ் என முகத்தை சொல்லித்தாள். சரி சரி, காலில் விழுந்தா நீ போயிட்டே இருக்கலாம் என்றான் மீண்டும். முடியாது. இனியன் ஏதோ பதில் சொல்ல போக அப்பத்தா வரும் குரல் கேட்டது. ஐயோ அப்பத்தா ரிட்டர்ன் என வேணி வேகமாக ஓடினாள். நீ என்ன பண்றீங்க என கேட்டுக்கொண்டே அப்பத்தா வந்தார். அப்பத்தா, அது நிலவன் உள்ள தண்ணி குடிக்க போனா, அதான் வெயிட் பண்றேன். ஏ ரோசா, என்னடி பண்ற? என் ஐயா தண்ணி கேட்டு அடுப்படிக்கு வரணுமா என அதட்டியபடி சென்றார் வீட்டினுள்ளே. இனியன் மனதில் அச்சோ இவன் அண்ணிய பார்க்க போனா என அப்பத்தா பின்னாடியே சென்றான்.